தர்ம முனீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் ஐம்பத்தெட்டு ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
Sponsored by the Leaders Group of Schools, C B S E and Metric, Karaikudi.
Sivaganga மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள மானம்பாக்கி கிராமத்தில் அமைந்துள்ள தர்ம முனீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு அதிகரை வேலூர் முருகபஞ்சான் கிராமத்தினர் நடத்திய மாட்டு வண்டி எல்கை பந்தயம். இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயம் காட்டூரணி பகுதியில் மானாமதுரை தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்றது. மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐம்பத்தெட்டு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பதிமூன்று மாடுகளும், சிறிய மாடு பிரிவில் இருபது மாடுகளும், பூஞ்சிட்டு மாடு பிரிவில் இருபத்தைந்து மாடுகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவும், சிறிய மாட்டிற்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவும், பூஞ்சிட்டு மாட்டிற்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவும் எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டியினை மானாமதுரை, அதிகரை, வேலூர், முருகப்பஞ்சான், சிவகங்கை பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் சாலையின் இரு மருங்கிலும் இருந்து உற்சாகமாக இன்று காலை சுமார் பதினோரு மணி வரை கண்டுகளித்தனர்.
வெயிட்பா வெயிட்பா வெயிட்பா. மாறுதா? லைட்டாக ஓடிக்கிங்க, லைட்டாக ஓட்.
போட்டுங்க. வெயிட் வெயிட், ரெண்டு மாடை விட்டுருப்பா. சரி, ரைட் சைடு வச்சு விட்டுருங்க. ரைட் சைடு வச்சு விட்டுருங்க. சரி, ஸ்லோ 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 பண்ணி விட்டுரு. ரைட் சைடு இருக்கே உனக்கு. ரைட் சைடு விட்டுக்க. விட்டுரு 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 விட்டுரு.